அன்னை தமிழுக்கு வணக்கம். Gnana Sambandar அருளிய திரு ஐந்தெழுத்து பதிகம். இந்த பதிகத்தை பாராயணம் செய்வதால் யமபயம் போக்கும், இடர்கெடுக்கும், அல்லல் அகற்றும், மறுமையிலும் துணையாகும், வினை நீக்கும், தேவர் உலகில் சேர்க்கும். இந்த பதிகத்தை மகா சிவராத்திரி அன்று முதல் கால பூஜையில், அதாவது இரவு எட்டு டு பத்து மணிக்குள்ளாக திரு ஐந்தெழுத்து மந்திரம் ஓத பலன் கிடைக்கும். மற்ற எல்லா நாட்களிலும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்தலாம் செய்யலாம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் என தொடங்கும் பதிகம் ஆயுள் முழுவதும் எந்தவித குறையுமின்றி வாழ்வதற்கு ஓத வேண்டிய பதிகம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடிவாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே. மந்திரம் நான்மறையாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்தரம் மந்திரம் அஞ்சு எழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவ கொல்ல நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. கொங்கு அலர் வன்மதன் வாலி ஐந்து அகத்து அங்குல பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்சு எழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினை அடர்த்து எய்து போதிலும் அம்மையினும் துணை அஞ்சு எழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்சு எழுத்துமே. வண்டு அமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்தபின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்சு எழுத்துமே. கார்வணன் நான்முகன் காணுதற்கு உணா சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவன அஞ்சு எழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையார் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன அஞ்சு எழுத்துமே. நற்றமிழ் ஞானசம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியார் மன்னன் உன்னிய அற்றமில் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன் வல்லவர் உம்பர் ஆவரே. தூங்கும் பொழுதும் விழித்திருக்கும் பொழுதும் மனம் கசிந்து உருக நாள்தோறும் திரு ஐந்தெழுத்தை நினைத்து போற்றுங்கள். பல வழிகளில் தெரிந்து செல்லும் தன்மையுடைய மனத்தை அவ்வாறு செல்ல விடாமல் தடுத்து ஒருமுகப்படுத்தி இறைவனையே நினைத்து அவன் திருவடிகளை வாழ்த்தி போற்றிய மார்க்கண்டேயரின் உயிரை அவருக்கு விதிக்கப்பட்ட வாழ்நாள் இறுதியில் கவர வந்த கூற்றுவனை உதைத்து அளித்தன இந்த திரு ஐந்து ஐந்தெழுத்து மந்திரமே.
மந்திரங்களாகவும் நான்கு வேதங்களாகவும் ஆகி தேவர்களுடைய சிந்தையினுள்ளும் நின்று அவர்களை ஆட்கொண்டு நன்னெறி பயப்பது திரு ஐந்தெழுத்தே ஆகும். செந்நிற அழலோம்பி செம்மை நெறியில் நிற்கும் வேதியர்க்கும் காலை நண்பகல் மாலை என்ற மூன்று சந்தியா காலங்களிலும் ஓத வேண்டிய மந்திரம் திரு ஐந்தெழுத்தே ஆகும். உடம்பில் பிராணயாமத்தால் உயிர்ப்பு சக்தியை ஒடுக்கி ஞான விளக்கம் பெறச் செய்து அறிவை பெறும் வாயில்களால் நல்ல மைய மெய்யறிவை நாடி இறைவனை போற்றுவர்கட்கு அறியாமையால் வரும் துன்பங்களை கெடுப்பன இந்த திரு ஐந்தெழுத்தே ஆகும். புண்ணியர் பாவிகள் என்ற பாகுபாடின்றி விரும்பி ஓதுபவர்கள் யாவராயினும் அவர்களுடைய மலங்களை நீக்கி சிவமுத்தி காட்டும் ஆற்றல் உடையன திரு ஐந்தெழுத்தாகும். யமதூதர்கள் வந்து உயிரை கொண்டு செல்லும் காலத்தும் மரணத் தருவாயில் ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்குவனவும் திரு ஐந்தெழுத்தே ஆகும். வலிய மன்மதனின் அம்பானது தேந்துளிர்க்கும் தாமரை, அசோகு, மா, முல்லை, கருங்குவளை என்ற ஐந்து மலர்களாகும். இவ்வுலகில் உள்ள பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தாகும். சோலைகள் அரிசந்தனம், கற்பகம், சந்தானம், பாரிஜாதம், மந்தாரம் என ஐந்தாகும். பாம்பின் படம் ஐந்து ஆகும். ஓதுவோர்களுடைய கைவிரல்கள் ஐந்தாகும். இவ்வாறு ஐவகையாக காணப்படும் யாவற்றுக்கும் ஒப்ப மந்திரமும் நமச்சிவாய என்ற திரு ஐந்தெழுத்தே ஆகும். தும்மல் இருமல் தொடர்ந்து வந்த பொழுதும், கொடிய நரகத் துன்பத்தை அனுபவிக்க நேரும் பொழுதும், முற்பிறப்புகளில் செய்த இவ்வினை இப்பிறவியில் வந்து வருத்தும் பொழுதும் பதிகம் காப்பாற்றுவது இந்த திரு ஐந்தெழுத்து பதிகமே. இப்பிறவியில் நாள்தோறும் ஓதி வந்ததன் பயனால் மறுபிறவியிலும் வந்து துணையாவது திரு ஐந்தெழுத்தே ஆகும். இறப்பு பிறப்பு இவற்றை அறுத்து இத்திரு மந்திரத்தை பாராட்டி ஓதுபவர்களின் துன்பங்களை நீக்குவன. தினந்தோறும் செல்வங்கள் யாவும் கொடுப்பன. நிலை பெற்ற நடனத்தை ஆடும் சிவபெருமான் மகிழ்வன இந்த திரு ஐந்தெழுத்தே ஆகும். வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தலையுடைய உமாதேவியால் ஓதப்படும் சிறப்புடையன திரு ஐந்தெழுத்தாகும். முற்காலத்தில் ராவணன் திரு ஐந்தெழுத்து ஓதி உய்ந்தான். அடியார்கள் தங்கள் கடமையாக கொண்டு ஓதிய அளவில் அவர்களுக்கு அண்டங்களையெல்லாம் அரசால கொடுப்பன இந்த ஐந்தெழுத்தாகும். திருமாலும் பிரம்மனும் காண ஒண்ணா சிறப்புடைய திருவடிகளின் பெருமையை நாள்தோறும் பலமுறை பேசி போற்றும் பக்தர்கட்கு ஆர்வமாக விளங்குவன திரு ஐந்தெழுத்தாகும். புத்தர்களும் சமணர்களும் கூறும் பொய்வார்த்தைகளை மனதில் கொள்ளாது தெளிந்த சித்தத்தவர்களால் உறுதியுடன் ஓதப்படுவன திரு ஐந்தெழுத்தாகும்.
சகல சக்திகளும் உடைய திருநீற்றை அனுபவ அணிபவர்களுடன் போர் புரிய வரும் பகைவர்களை எதிர்த்து அம்புபோல் பாய்ந்து அழிக்க வல்லன இந்த திரு ஐந்தெழுத்தே ஆகும். நன்னெறி கூட்டுவிக்கும் தமிழ் வரப்பும் ஞானசம்பந்தன் நான்கு வேதங்களையும் கற்று வல்லவனாய் சீர்காழி மக்கள் தலைவனாய் மனதால் தியானித்து பாடிய கேடுகள் வராமல் தடுக்கும் திரு ஐந்தெழுத்தின் பெருமைகளை எடுத்துரைக்கும் இந்த மாலையின் பத்து பாடல்களையும் ஓத வல்லவர்கள் தேவர்கள் ஆவார். திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சலில்லாத போதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே. மந்திரம் நான்மறையாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர்தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்சு எழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவம் நுத்தி காட்டுவ கொல்ல நமன்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. கொங்கு அலர் வன்மதன் வாழி ஐந்து அகத்து அங்குல பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சும் தம்முடைய அங்கையில் ஐவிரல் அஞ்சு எழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினையடர்த்து எய்த எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணையஞ்சு எழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்சு எழுத்துமே. வண்டு அமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்தபின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்சு எழுத்துமே. கார்வணன் நான்முகன் காணுதற்கோணா சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணமாவன அஞ்சு எழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையார் பொய்களா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன அஞ்சு எழுத்துமே. நற்றமிழ் ஞானசம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியார் மன்னன் உன்னிய அற்றமில் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன் வல்லவர் உம்பர் ஆவரே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.